வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். ஒலிம்பிக் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா வெள்ளிப்பதக்கம் வென்றார். சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் மூவர்ணக் கொடி ஏற்றும் இயக்கம் இன்று தொடங்கி வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. நாடு முழுவதும் கயிறு தயாரிப்புகளை பிரபலப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்து பன்னிரண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கோவையில் இன்று தொடங்கி வைக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு மீனவர்களை எல்லை தாண்டியதாக இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். ஒலிம்பிக் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா வெள்ளிப்பதக்கம் வென்றார். பாரிஸில் நேற்றிரவு நடைபெற்ற இறுதிச் சுற்றில் அவர் எண்பத்தொன்பது புள்ளி நான்கு ஐந்து மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இதன் மூலம் மல்யுத்த வீரர் சுஷில்குமார், பேட்மிண்டன் வீராங்கனை பி வி சிந்து ஆகியோருக்கு பின் தொடர்ந்து இரண்டாம் முறையாக ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற பெருமையை நீரஜ் சோப்ரா பெற்றுள்ளார். வெள்ளிப்பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ராவுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவரது வெற்றியால் நாடே பெருமைப்படுவதாகவும் எதிர்கால தலைமுறையினருக்கு இது ஊக்கமளிப்பதாகவும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் நீரஜ் சோப்ரா தனது திறமையை மீண்டும் நிரூபித்திருப்பதாகவும் இதனால் நாடு மகிழ்ச்சியடைவதாகவும் தெரிவித்துள்ளார். இதேபோல் ஹாக்கியில் வெண்கலப் பதக்கம் வென்ற இந்திய அணியினருக்கும் குடியரசுத் தலைவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். வீரர்களின் திறன், போராடும் குணம் ஆகியவை நாட்டின் இளைஞர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் என்றும் கூறியுள்ளார். பதக்கம் வென்ற இந்திய அணியினருடன் பிரதமர் தொலைபேசியில் உரையாடி வாழ்த்து தெரிவித்தார். இந்த வெற்றியின் மூலம் நாட்டில் உள்ள இளைஞர்களிடையே ஹாக்கி விளையாட்டு மேலும் பிரபலமாகும் என்று சமூக வலைதளத்தில் அவர் பதிவிட்டுள்ளார். இதற்கிடையே வெண்கலப் பதக்கம் வென்ற வீரர்களுக்கு தலா பதினைந்து லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையை இந்திய ஹாக்கி கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. அணியின் பணியாளர்களுக்கு தலா ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூசிலாந்தில் வசிக்கும் மூன்று லட்சம் இந்திய வம்சாவளியினர் இரு நாடுகளுக்கும் இடையே இணைப்பு பாலமாக திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். நியூசிலாந்து நாட்டின் ஆக்லாந்தில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினருடன் அவர் உரையாடினார். இரு நாடுகளிடையே தூதரக உறவை மேம்படுத்த ஆக்லாந்தில் இந்திய தூதரகம் திறக்கப்படும் என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் மூவர்ணக் கொடி ஏற்றும் இயக்கம் இன்று தொடங்கி வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதையொட்டி ஒருவார காலத்தில் இசை நிகழ்ச்சிகள், தெருவோர நாடகங்கள், ஓவியப் போட்டி ஆகியவற்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதியன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கும் சிறப்பு மூவர்ணக் கொடி இருசக்கர வாகன பேரணியும் புதுடெல்லியில் நடைபெறவுள்ளது. நாடு முழுவதும் கயிறு தயாரிப்புகளை பிரபலப்படுத்த அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக மத்திய குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை இணையமைச்சர் செல்வி ஷோபா கரந்த்லஜே தெரிவித்துள்ளார்.
மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், சென்னை, மும்பை, அகமதாபாத், ஜெய்ப்பூர், ஜம்மு ஆகிய இடங்களில் உள்ள கயிறு விற்பனை மையங்கள் புதுப்பிக்கப்பட்டு வருவதாக கூறினார். கயிறு வாரியம் தனது விற்பனை நிலையங்களை தேவைக்கேற்ப புதுப்பித்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். திருவனந்தபுரம், இந்தூர், நவி மும்பை, லக்னோ, பாட்னா, வாரணாசி ஆகிய இடங்களில் உள்ள விற்பனை மையங்களில் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கயிறு வாரியத்தின் சார்பில் நாடு முழுவதும் இருபத்தொன்பது விற்பனை நிலையங்கள் உள்ளதாகவும் பதினோரு கைவினைப் பொருட்கள் விற்பனை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் செல்வி ஷோபா கரண்ட்லஜே கூறியுள்ளார். நாட்டின் காலணி உற்பத்தித் துறை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஐம்பது பில்லியன் டாலர் அளவுக்கு ஏற்றுமதி செய்ய வாய்ப்புள்ளதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் நடைபெற்ற இந்திய சர்வதேச காலணி கண்காட்சியின் தொடக்க நிகழ்ச்சியில் அவர் உரையாற்றினார். நவீன தொழில்நுட்ப திறனுடன் காலணி உற்பத்தித் துறையில் உலகில் சிறந்து விளங்க வாய்ப்பிருப்பதாகவும் அவர் கூறினார். இத்துறையின் வளர்ச்சிக்கு உறுதிபூண்டுள்ளதாகவும் இது தொடர்பாக கருத்துகள் மற்றும் ஆலோசனைகளை அளிக்கலாம் என்றும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். பெட்ரோலுடன் இருபது சதவீதம் எத்தனால் கலப்பது என்ற இலக்கை அடுத்த நிதியாண்டிற்குள் அடைவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், பெட்ரோலுடன் எத்தனால் கலக்கும் திட்டத்தின் கீழ் எத்தனால் மீதான சரக்கு மற்றும் சேவை வரி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டார். எத்தனால் உற்பத்தி திறனை அதிகரிக்க வட்டி மானியத் திட்டம் செயல்படுத்தப்படுவதாகவும் திரு சுரேஷ் கோபி தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது
இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கம்.
பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்து பன்னிரண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கோவையில் இன்று தொடங்கி வைக்கிறார். இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இத்திட்டத்தின் மூலம் சுமார் மூன்று லட்சத்து இருபத்தெட்டாயிரம் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இதற்காக நடப்பாண்டில் முன்னூற்று அறுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படுவதாகவும், பொருளாதார வசதி குறைவு உட்பட பல்வேறு காரணங்களால் உயர்கல்வியை தொடர முடியாத மாணவர்கள் உயர்கல்வியில் சேர இத்திட்டம் உதவும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு மீனவர்களை எல்லை தாண்டியதாக இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். அத்துடன் அவர்களுடைய நான்கு படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளனர். பாம்பன் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற இந்த மீனவர்களை மன்னார் கடல் பகுதியில் இலங்கை கடற்படையினர் கைது செய்ததாகவும், பின்னர் அவர்களை புத்தளம் மாவட்டம் கற்பிட்டி கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்றதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நுகர்வோர் தாங்கள் வாங்கும் பொருட்கள் இந்திய தரச் சான்றிதழ் பெற்றவையா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் மூத்த இயக்குநர் திரு தயானந்த் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சான்றிதழ் பெற்ற உரிமைதாரர்களுக்கு தங்களுடைய தயாரிப்பை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான ஆலோசனை வழங்கும் நிகழ்ச்சி மதுரையில் நடைபெற்றது. அப்போது அவர் இதனை தெரிவித்தார்.
Product manual, scheme of inspection testing இது பற்றியான முழு விழிப்புணர்ச்சி ப்ளஸ் இது எல்லாத்தையும் ஒரு பென்ட்ரைவில் போட்டு அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். எல்லா மக்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள், பிஐஎஸ் கேர் ஆப்பை கண்டிப்பாக பயன்பட்டுருங்க. எந்த பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி அதோட ஐஎஸ்ஐ தரம் ப்ளஸ் ஹால்மார்க்கிங் இல்லை ஹெச்யூஐடியை வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குங்க. இதனால எவ்வளோ கன்சியூமர் எவ்வளோ விழிப்புணர்வாக இருக்காங்களோ அத்தனைக்கு அவங்க வந்து சேஃபான ப்ராடக்ட்டு இல்லை ஒரு ஜென்யூனான ப்ராடக்ட் வாங்குறதுக்கு இது வழிவகுக்கும்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் தெரிவித்த அவர், சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்தார். தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று அவர் கூறினார். குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோரப் பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் அடுத்த நான்கு நாட்களுக்கு மீனவர்கள் அப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் அறிவுறுத்தியுள்ளார். இருவரிச் செய்திகள். பங்களாதேஷ் நாட்டின் இடைக்கால தலைவராக நோபல் பரிசு வென்ற திரு முகமது யூனுஸ் பதவியேற்றுக் கொண்டார். ஜப்பான் நாட்டின் நன்கை ட்ரோஃபில் நேற்று ஏழு புள்ளி ஒன்று ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்திய வரைபடத்தை தவறாக வெளியிட்டதற்காக ஃப்ரண்ட்லைன் பத்திரிகையிடம் விளக்கம் கேட்டு இந்திய பத்திரிகை கவுன்சில் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. மணிப்பூர் மாநில மலைப்பகுதிகளில் ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டத்தை நீக்க வேண்டும் என்று மத்திய அரசிடம் கோரிக்கை வைக்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு பைரேன் சிங் உறுதியளித்துள்ளார். தஞ்சாவூர் பெரிய கோவில் அருகே ஏழு கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்ட சிவகங்கை பூங்காவை மாநில அமைச்சர்கள் திரு கே என் நேரு, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் திறந்து வைத்தனர். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மீனவர்களையும் மீட்க நடவடிக்கை எடுக்குமாறு அவர்களுடைய குடும்பத்தினர் ஆட்சியர் திரு லட்சுமிபதியிடம் கோரிக்கை மனு அளித்தனர். நாமக்கல் மாவட்டத்தில் ஜவுளி பூங்கா அமைப்பது குறித்து அத்தொழில் நிறுவன பிரதிநிதிகளுடன் மாவட்ட ஆட்சியர் திருமதி உமா ஆலோசனை நடத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் வகுப்பைச் சேர்ந்த பத்து பேர் கொண்ட குழு நவீன சலவையகம் அமைக்க இம்மாத இறுதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சியர் திருமதி சரயு தெரிவித்துள்ளார். பராமரிப்புப் பணிகள் காரணமாக மேட்டுப்பாளையம் உதகை இடையேயான மலை ரயில் போக்குவரத்து சேவை இன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்தி. ஒலிம்பிக் போட்டியின் மல்யுத்த பிரிவில் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியாவின் அமன் ஷெராவத் இன்று பங்கேற்கிறார். ஆடவர் ஐம்பத்தேழு கிலோ எடைப்பிரிவில் பியூர்டோரிக்கோவின் டேரியன் குரூஸை அவர் எதிர்கொள்கிறார். நானூறு மீட்டர் தடையோட்டத்தில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணிகள் இன்று பங்கேற்கின்றன. கால்ஃப் பிரிவில் அதித்தி அசோக், தீக்ஷா தாகர் ஆகியோர் மூன்றாவது சுற்றில் இன்று பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஒலிம்பிக் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா வெள்ளிப்பதக்கம் வென்றார். சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் மூவர்ணக் கொடி ஏற்றும் இயக்கம் இன்று தொடங்கி வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. நாடு முழுவதும் கயிறு தயாரிப்புகளை பிரபலப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்து பன்னிரண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கோவையில் இன்று தொடங்கி வைக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு மீனவர்களை எல்லை தாண்டியதாக இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.